பண்ருட்டி அருகே வத்தி உற்பத்தி கம்பெனி திடீரென தீப்பிடித்ததில் ரூபாய் ஒரு கோடி மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதம். தீயை கட்டுக்குள் கொண்டுவர போராடிய தீயணைப்பு வீரர்கள். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த புதுப்பேட்டை தொரப்பாடி பகுதி வெள்ளத்து மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த ராஜேந்திரன். இவர் அதே பகுதியில்தான் சொந்தமாக அகர்பத்தி சாம்பிராணி கம்பெனி நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கம்பெனி வழக்கம் போல் காலை முதல் மாலை வரை உற்பத்தி பணியில் ஊழியர்கள் ஈடுபடுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று பணிகள் முடிந்து ஊழியர்கள் வீடு திரும்பிய நிலையில் இரவு திடீரென தீப்பிடித்து எரிவதாக அக்கம் பக்கத்தினர் கூறினர். தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அதற்குள் தீ மளமளவென எரிந்து கம்பெனி முழுவதும் தீயில் கருகியும் கரும் புகை மூட்டத்துடன் தீ பரவியது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த பண்ருட்டி தீயணைப்புத்துறை வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வர போராடி முயற்சி செய்தனர். ஆனால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாததை நிலை ஏற்பட்டது. அதனை அடுத்து நெல்லிக்குப்பம், முத்தாண்டிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் வீரர்களை உடனடியாக வரவைக்கப்பட்டு ஆக மொத்தம் மூன்று வாகனங்கள் மூலம் தண்ணீரை பீச்சி அடித்து போராடிய வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இரவில் வத்தி உற்பத்தி கம்பெனி தீப்பிடித்து எரிந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பையும் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது. சம்பவத்தை குறித்து புதுப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தீயில் சேதமடைந்த பொருட்களின் மதிப்பு ஒரு கோடி மதிப்பிலான பொருட்கள் சேதமாகியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.